இப்போ ஊளுமா நீ ஜெட்வரை கை ஏத்தி போடு சாமி கேக்க. 1940 இருந்தா வேண்டா. நான் நீ போட்ற 날னா கை ஏத்தி போடுமா. அதுக்குள்ள பெத்த பத்தல பதுமா. பத்தலரா பதுமா. பத்தலாயே உம்மா சாலியார பாத்து. பதுமாயா. அப்ப நான் பதுமா வந்திருக்கே. பத்தாலே நம்ம வந்துருது. ஏய் பதுமா வந்ததா? மீதி 19. மீதி 19 மா இருக்கு. நீ இப்போ சின்ன பையன் எடுத்துக்கோ. ரொம்ப எ ஐ தேன் பிடிமா ரொம்ப அவனுக்கு தேனி மலர் ரொம்ப ஆசை ஒரு தண்ணமத்துல நின்னுகுறான் தண்ணமத்துல தண்ணி குடிக்கட்டிங்குது நீ என்னது பொய் எல்லாம் பாக்குறான் அவனுக்கு அந்த தேநீர் எத்துமா ஒரு நாலு தருவாங்க எட்டுமா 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 மா இல்ல <laughs> போனது? <laughs> பொற பத்தறே அண்ணே உடைய பாமா நாடீங்க வந்து சொல்லிக்க வேண்டியது ஒரு வண்ணே வீட்டி இருந்து போய்